நான்கு மாவட்டத்தை இணைத்து இன்று வேலூர் மண்டல தலைவராக இரா ஞானவேல் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். பொறுப்பேற்ற கையோடு சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு இன்று திருச்சியிலே மாபெரும் முற்றுகை போராட்டம் வருகின்ற முப்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று பத்து முப்பது மணி அளவிலே இடம் அங்கு டிமார்ட் கட்டி கொண்டிருக்கின்ற ஒன்றரை லட்சம் சதுரடியிலே கட்டி கொண்டிருக்கின்ற கட்டிடம் முன்பு மாபெரும் முற்றுகை போராட்டம். பல்லாயிரக்கணக்கான வணிகர்கள் தமிழகம் முழுவதும் திரண்டு வர இருக்கிறார்கள். இந்த செய்தியை கேட்ட பிறகு டிமார்ட் நிறுவனம் ஒரு போலியான முறையிலே மக்களை ஏமாற்றுகின்ற வகையில் ஐம்பது சதவீதம் தள்ளுபடி என்று விற்பனை செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். இந்த தொடக்கம் என்பது அவர் வீட்டு பணம் அல்ல, அவர் வைத்திருப்பதோ பப்ளிக் மணி, பொதுமக்கள் பணம். லாஸ் ஆனால் அவர் முதலாளி, மும்பை சார்ந்த முதலாளி லாஸ் ஆக மாட்டார், தமிழகத்தில் உள்ள பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் லாஸ் ஆகி விடுவார்கள். ஆகவே வணிகம் என்பது எல்லோரும் சார்ந்து விற்பனை செய்ய வேண்டும். உற்பத்தியாளர்கள் என்பது எல்லோருக்கும் நேர்மையான சராசரி விலைகளை தரப்பட வேண்டும். அவருக்கென்று ஒரு பேக்கிங், அவருக்கென்று ஒரு விலை நிர்ணயம் என்பது தமிழகத்தில் உள்ள பல லட்சம் மனிதர்களை கூடாரத்தோடு ஒட்டுமொத்தமாக காலி செய்யக்கூடிய நிலையை ஏற்படுத்தியிருக்கிறார். ஆகவே கார்பரேட் கம்பெனிகள் ஆதரித்து செயல்படுகின்ற எந்த நிறுவனமாக இருந்தாலும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு புறக்கணிக்க தொடங்கி இருக்கிறது. இந்த தொடக்கம் அல்ல, நாடு முழுவதும் நாம் பத்த வைக்கின்ற நெருப்பு பற்றி எரியக்கூடிய நிலை ஏற்படும். ஆகவே மாநிலத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய மாநிலத்தில் உட்பட்ட அனைத்து வணிகர்களை பாதுகாப்பதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வலியுறுத்த இருக்கிறோம். கட்டாயமாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு உறுதி தருவார் நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே வருகின்ற முப்பதாம் தேதி போராட்டம் என்பது இந்தியாவிலே இது போன்ற ஒரு போராட்டம் இல்லை என்ற உணர்வை ஏற்படுத்துகின்ற வகையில் திருச்சியில் நடைபெற போராட்டம் நடைபெற இருக்கிறது. அதை எதிர்கொள்வதற்கு தமிழ்நாடு முழுவதும் பேரமைப்பு நிர்வாகிகள் பம்பரமாக சுற்றி பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்கிறேன்.
சார், இந்த வரிகள்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் போடுறாங்களே என்ன?
அதே போன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி கூட இந்த அதாவது அமெரிக்க நாட்டு அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஐம்பது விழுக்காடு வரி விதிப்பு நமக்கு, அது என்னன்னு கேட்டீங்கன்னா நான் இல்லாம நீங்க எதுவும் செய்ய முடியாது என்ப ஒரு நாட்டாமை செய்கிறார். ஆகவே உலகம் முழுவதும் நாட்டாமை செய்கின்ற ட்ரம்புக்கு தமிழ்நாட்டு பொதுமக்களும் வணிகர்களும் தக்க பாடம் சொல்லக்கூடிய வகையில் அமெரிக்கா பொருளை புறக்கணிப்போம், அமெரிக்கா சம்பந்தப்பட்ட எந்த பொருளையும் வாங்கக்கூடாது. ஆகவேதான் பிரதமர் தெளிவாக சொன்னார், நாடு முழுவதும் உள்நாட்டு உற்பத்தியை பெருக்க வேண்டும். நான் ஒரு வரியை சேர்த்து சொல்லுகிறேன், உள்நாட்டு வணிகத்தை பாதுகாக்க வேண்டும், அந்தந்த மாநிலத்தினுடைய வணிகத்தை பாதுகாக்க வேண்டும், அந்த ஊர்ல உள்ள வணிகர்களை பொதுகா பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும். ஆகவேதான் வருகின்ற முப்பதாம் தேதி போராட்டம் என்பது எல்லோருடைய உணர்வையும் புரிந்து கொண்டு இந்த போராட்டத்தை தமிழ்நாடு வணிகத்துறை பேரும் கையில் எடுத்திருக்கிறது.
லட்சக்கணக்கான வணிகர்கள் இப்பொழுதே இருபத்தி ஏழு சதவீதம் வியாபாரிகள் காணாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை நீடிக்குமேயானால் தமிழகத்திலே ஒட்டுமொத்த வியாபாரிகளும் வீணாகி விடுவார்கள். இங்கு வாக்காளர்கள் என்பது தமிழ் மக்கள் இருக்க மாட்டார்கள் என்பதை நான் மெத்த பணிவோடு முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்துச் செல்லுகிறேன்.
பிஎம் எடுத்த நடவடிக்கை நீங்கள் வரவேற்கிறீங்களா? இது சம்பந்தமாக பிரைம் மினிஸ்டர் எடுத்த நடவடிக்கை.
எனவே கட்டாயமாக உள்நாட்டு உற்பத்தி பெருக்க வேண்டும், உள்நாட்டு வணிகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று பிரதமர் சொன்னது தமிழ்நாடு வணிகர்கள் பேரமைப்பு முழு மனதோடு வரவேற்கிறது. அதே போன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து இந்த செய்தியை முறையிட்டு இருக்கிறோம். அதை ஆய்வு செய்ய சொல்லி அதிகாரிகள் உத்தரவு உத்தரவிட்டதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே முப்பாம் தேதிக்கு பிறகு மீண்டும் முதலமைச்சர் சந்தித்து அழுத்தம் தர இருக்கிறோம். கட்டாயமாக எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நேற்று ஒரு சொல்லியிருக்காரு, அமெரிக்கா வந்து ஐம்பது சதவீதம் எத்தனை சதவீதம் வழி போடு, ஆனால் எங்கள் பொருள் நாங்கள் வாங்கணும்னு கட்டாயப்படுத்தலை, வாங்க தேவையில்லை அப்படின்றாரு.
கட்டாயமாக இந்திய நாடு எல்லா பொருளையும் எல்லா வளமும் உள்ள நாடுங்க. இந்த நாட்டில் மக்களுக்கு தேவையான அனைத்து சக்தியும் இருக்கு. அதை விற்பனை செய்வதற்கு நாம தெளிவா இருக்கிறோம். ஒரே ஒரு செய்தி சொல்றேன். இந்த பாகிஸ்தானோடு நாம் போர் இருக்கின்ற பொழுது அதற்கு ஆதரவாக துருக்கி நாடு செயல்பட்ட பொழுது துருக்கியிலிருந்து வாங்கக்கூடிய ஆப்பிளை வாங்கி விற்பனை செய்ய மாட்டோம் என்று தீர்மானம் போட்டது தமிழ்நாடு வணிகர்கள் பேரமைப்பு. ஆகவே உணர்வுள்ள வியாபாரிகள் இருக்கின்றார்கள். இந்த வியாபாரிகளை, உணர்வுள்ள வியாபாரிகளை பாதுகாப்பதற்கு தான் வருகின்ற முப்பதாம் தேதி போராட்டம் நடைபெற இருக்கிறது.
அந்த மாதிரி தீர்மானம் இங்கேயும் போடுவீங்க? அமெரிக்கா பொருள்லாம் வாங்கக்கூடாதுன்னு தீர்மானம் போடுவீங்க.
கட்டாயமா போடுவோம். கட்டாயமாக தீர்மானமா போட்டு மண்டல தலைவர் வெளியிடுவார்கள். மாற்று கருத்து
ஏற்கனவே நீங்கள் சொன்னீங்க இந்த டிமார்ட் போன்ற பன்னாட்டு நிறுவனங்களை தடை பண்ணுவேன்னு.
அதாவது நாங்க சொன்னது
எல்லாம் நீங்கள் நாலு நான்கு முன்னே சொன்னீங்க.
இல்ல, நாங்க சொன்னது இல்ல.
ஆனால் பார்த்தீங்கன்னா சொன்ன பிறகு நிறைய வந்திருக்கேன்
அதாவது நாங்க பன்னாட்டு நிறுவனங்கள் தான் முதல்ல எடுத்து போராடணும். வால்மார்ட் சென்னையில வைக்கின்ற பொழுது அதை எதிர்த்து போராடி அன்றைய முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் சீல் வச்சாங்க. ஆனால் டிமார்ட் உள்நாட்டுங்கிறதுனால நாங்க உண்மை நீ கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி. நாங்கள் சற்று கவனக்குறைவா இருந்த உண்மைதான். ஆனால் நாங்கள் விழித்து எழுந்து எழு எழவில்லை என்று சொன்னால் முப்பத்தி மூணு நிறுவனங்கள் தொடங்கி இருக்கிறாங்க. அப்ப சட்டம் எப்படி வச்சிருந்தாங்கன்னா, இந்த மத்திய அரசுல ஒரு சட்டம் கொடுக்குறாங்க, இவன் மொத்த வியாபாரம் தான் செய்யணும், நகர்ப்புறத்துக்கு வெளியே தான் செய்யணும் சட்டம். இதை இப்ப மாத்திட்டாங்க. மாத்தி ரீட்டைல் உள்ளே வந்துட்டாங்க. ரீட்டைல் உள்ள வந்ததுனால நகர் மாநகரம் எந்த பகுதியிலும் எல்லா பகுதியிலுமே இடத்தை வாங்கி சொந்தமா தொழில் பண்ண தொடங்கி இருக்காங்க. இத தொடக்கம் நூறு கடைகளை தொடங்கும் என்று சொல்லியிருக்காங்க. முப்பத்தி மூணு கடைகள் திறந்திருக்கு, பதிமூணு கடைகள் வேலை நடந்துகிட்டு இருக்கு. மேலும் அறுபது கடைகளுக்கு இடம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நூறு கடைகள் திறந்தால் தமிழகத்தில் உள்ள ஏறக்குறைய இருபத்தி ஏழு லட்சம் வியாபாரிகள் வாழ்வாதாரம் இழந்து போகக்கூடிய நிலை ஏற்பட்டும். அண்டை மாநிலம் கேரளாவுல ஒரு டிமார்ட் திறக்க முடியாது, அங்க அனுமதிக்க அனுமதிப்பே இல்லை. ஆனா நம்ம ஊர்ல கடுமையாக அனுமதித்திருக்கிறார்கள். இதை தடை செய்வதற்காக தான், அரசு கவனத்துக்கு கொண்டு வருவதற்காகத்தான் இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கு.
மத்திய அரசு விதியை மீறி வந்து டிமார்ட் செயல்படுதுங்களா?
சார்.
கட்டாயமா விதியை மீறி செயல்படுகின்றார்கள். அந்த விதிக்கு உட்பட்டு அவர்கள் ஒரு லாபி வச்சிருப்பாங்க. எப்பவுமே கார்பரேட் கம்பெனிகள் என்ன செய்வாங்கன்னா, கீழே என்ன வேணாலும் போராட்டம் பண்ணு, நாங்க மேல பாத்துக்கிறோம்னு சொல்லி கரெக்டா எல்லாரும் யார் யார் கவர் கொடுக்கணுமோ கொடுத்து பாத்துருவாங்க. ஆனா அந்த சக்தி எங்க கிட்ட இல்ல, மக்கள் சக்தி தான் எங்கிட்ட இருக்கு.
ஓட்டு சக்தி எங்கிட்ட இருக்கு. ஒரு கோடி வாக்காளர்களை உள்ளடக்கிய அமைப்பு தமிழ்நாடு வணிக பேரமைப்பு. ஆகவே ஓசை இல்லாம எங்களால் காய் நகர்த்த முடியும். இதை அரசியல் கட்சிகள்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்கட்சி முதற்கொண்டு அனைத்து சர்வ கட்சிகளுமே இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தர வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்ளுகிறேன்.
மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுப்பீங்களா?
சார், நிர்மலா சீதாராமன் ஜிஎஸ்டியில் பல இது குறைக்க போகிறோம், இதனால் அத்தியாவசிய பொருட்கள் சலுகைகள்லாம் கொடுக்க போகிறோம், குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ரெண்டு ஸ்லாபா குறைப்போம்னு சொல்லி
ஏற்கனவே தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு ஒரு முனை வரியாக்கப்பட வேண்டும் என்று கேட்டோம்.
ஏற்கனவே நீங்கள் அதை வலியுறுத்திட்டு வந்தீங்க.
அதை மாண்புமிகு மத்திய அமைச்சர் அவர்கள் எங்களை சந்தித்து இரண்டு வரியாக பிரித்து விடும் என்று சொன்னார்கள். நாங்கள் ஐந்து பன்னெண்டு என்று சொன்னோம். இப்போ அதை மாற்றம் செய்து ஐந்து பன்னெண்டு என்று அறிவித்திருக்கிறார்கள். ஐந்தாம் தேதிக்கு மேற்கொண்டு டெல்லியிலே மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். அப்பொழுது சட்டங்களை எளிமையாக்க இருக்கிறோம். ஏன்னா சட்டங்கள் எளிமையாக்கினால் மட்டும்தான் ஒட்டுமொத்த வருமானமும் அரசுக்கு போகும். இல்லை என்றால் தவறான அதிகாரிகள் கஜனா நிரம்பிவிடும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அதிகாரிகளையும் சமயத்துல சோதனை பண்றாங்க. கோடான கோடிகள் சொத்து அமைஞ்சிருக்கு. நான் கேட்பதெல்லாம் இடி இருக்கிறது, உளவுத்துறை இருக்கிறது, அந்த துறைகளை எல்லாம் விட்டு அரசு துறை அதிகாரிகள் யார் யார் கணக்கில எவ்வளவு பணம் வைத்திருக்கிறார்கள், யார் யார் சொத்து வைத்திருக்கிறார்கள் என்பதை மத்திய அரசு ஆய்வு செய்தால் இப்பொழுது இருக்கின்ற அரசு அதிகாரிகள் ஒவ்வொரு அக்கௌண்ட்லையும் சம்பளம் வாங்கிட்ட சம்பளத்தை செலவு செய்யாத அதிகாரிகள் இருக்கிறாங்க. அப்ப சம்பளம் வாங்காம செலவுகள் எப்படி நடக்கும் என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ இந்த ஊழல் செய்யும் அரசியல்வாதிகளுக்கு எதிர்ப்பாக ஒரு சட்டம் கொண்டாடுறாங்க, அதே மாதிரி அதிகாரிகள் கொண்டு வரணும்னு விரும்புகிறீங்களா?
கட்டாயமா, அதாவது முதல்ல அதிகாரிகள் தான் கொண்டு வரணும் சட்டம். காரணம் என்னன்னா, ஆட்சியாளர்களை கைப்பாவையா வச்சு செயல்படுத்துறாரு அரசு துறை அதிகாரிகள். இது சக்கரமா சொல்றது அரசு துறை அதிகாரிகள். இவங்க ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வந்தா அடிப்படை சொத்துகள் அத்தனையுமே பறிமுதல் செய்யப்பட வேண்டும். வழக்குகள் சம்பந்தப்பட்டால் மீண்டும் அரசு அங்கீகாரம் உள்ள எந்த தொழிலும் எந்த அதிகாரமும் தரக்கூட கூடாது. அதை சட்டம் கடுமையாக ஆக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் கட்டாயமாக வலியுறுத்துறோம்.
சார், இந்த நகராட்சி கடைகளில் இப்போ வரி அதிகமாக்கியிருக்காங்க, சில கடைகள் பறிமுதல் பண்ணுறாங்க இப்போ தொடர்ந்து.
இல்ல, நகராட்சி கடைகளில் வாடகை வீதம் ஒவ்வொரு குறைபாடுகள் வேறுபாடுகள் இருக்கிறது. மாவட்ட ரீதியாக ஒழுங்குபடுத்துவதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் இப்போ லைசன்ஸ் கட்டத்தை அறிவிச்சாங்க. நாங்கள் முறையிட்டோம், திரும்ப பெற்றுக் கொண்டார்கள். அதை ஆய்வு செய்து அனுமதிப்பதற்கு அரசு துறை அதிகாரிகளையும் வணிகர் சங்க பிரதிநிதிகளை இணைத்து கமிட்டி அமைக்க இருக்கிறாங்க. அமைத்த பிறகு அதெல்லாம் சீராகிடும்.
ஆனா ஆன்லைன் ஆன்லைன்
சார், அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஊர் ஊரா போய் வந்து விலைவாசி உயர்வு அதிகரிச்சிருக்குது, ஆனா வந்து இந்த திமுக அரசு வந்து அதை எதுவும் கண்டுக்கிறது இல்லை. அதே போல வந்து வணிகர் சங்கங்களும் வந்து அதை வந்து எடுத்து வந்து முதல்வர்கிட்ட பேச மாட்டிருக்காங்க அப்படின்னு வந்து.
இல்லை, அவங்களுக்கு துணை போகிறார்கள்.
அதாவது இல்ல, விலைவாசி உயர்வுக்கு நீங்க காரணம் என்பது இன்று டோல் கட்டணம் உயர்வு என்பது பெரிய காரணம்.
ஏன் சுற்றி துணை போகிறார்கள் சொல்கிறேன்.
வருஷ வருஷம் டோல் கட்டணம் உயருது, வருஷ வருஷம் வரி பிரச்சனை உயருது, மின்சார கட்டணம் உயருது, கட்டிட வரி உயர்வு.
ஆன்லைன் நேத்து நேத்து கூட சிவகாசியில பிரச்சனையா பட்டாசு ஆன்லைன்ல விற்கிறது.
இந்த வரியெல்லாம் யார் மக்கள் தலையில வரும்?
வியாபாரிகள் பாக்கெட்டில் கட்டுறது இல்லை, அது மக்கள்கிட்ட பொருள் விலையேற்றம் என்பது அதெல்லாம் விலையேறுது. இதை கட்டுப்படுத்த வேண்டும். காரணம், மத்திய அரசு டோல் கட்டணத்தை அறவே நிறுத்தப்பட வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த ஆட்சி காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த டோல்களை அகற்றுவோம் என்று உறுதியளித்தார்கள். அந்த அடிப்படையில் அகற்றப்பட வேண்டும். ஏன் நிதின் கட்காரி கூட ஒரு ஆண்டுக்கு முன்பாக காலாவதியான டோலை அகற்றுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் அகற்றிய பாடாக இல்லை. தனிநபர்கள் வளர்ச்சிக்காக அந்த டோல் கட்டணம் செயல்படுகிறது. அதை அதே போன்று அதை நிறுத்தினார். ஜிஎஸ்டி பெட்ரோல் ரெண்டையுமே ஜிஎஸ்டிக்குள் வரம்புக்குள் கொண்டு வந்தால் விலைவாசி குறையும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆன்லைன் வர்த்தகம் இப்போ அதிகமாக இருக்கா சார்?